நம்ம இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டத்துல இருந்து ஒரு 33 கிலோமீட்டர் தள்ளி அரிய கிராமத்துக்கு வந்திருக்கிறோம். அங்க வந்து பாத்தீங்கன்னா ராஜீவ் காந்தின்னு ஒரு நபர் 19 ஆண்டுகளாக படுக்கையில இருக்கிறாரு. படுக்கையில இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா அவர் எந்த ஒரு வருமானம் கிடையாது. வந்து பாத்தீங்கன்னா அவங்க அம்மா தான் வந்து எல்லா வேலையும் செய்யறாங்க, பண்றாங்க. இன்னைக்கு அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ராஜீவ்காந்தியுடைய அம்மாவுக்கு இன்னைக்கு வந்து நம்ம வந்து டிஃபன் கடை மாதிரி ஒன்று போட்டு கொடுத்துருக்குறோம், ஒரு 10 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு. நீங்க எத்தனை வருஷமா படுக்கையில இருக்கிறீங்க ராஜீவ்காந்தி?
19 வருஷமா சார்.
19 வருஷமா படுக்கையில இருக்கிறீங்க. உங்களுக்கு எந்த எங்கேயுமே வருமானம் இருக்குது ராஜீவ்காந்தி?
பென்ஷன் காசு தவிர எதுவும் இல்லை சார்.
ஓ, பென்ஷன் காசு மாசம் 2000 ரூபாய் அரசாங்கம் கொடுக்குது. அதை வச்சு தான் நீங்க பண்றீங்க. உங்களுக்கு க்ளீன் பண்ணது செய்து எல்லாமே அம்மா தான் பண்றாங்களா? அம்மா தான் பண்றாங்க. இப்படிப்பட்ட நபருக்கு வந்து சென்னையில இருந்து கிளம்பி நாங்க வந்து திருவண்ணாமலைக்கு வந்தோம். திருவண்ணாமலையில இருந்து வந்து பாத்தீங்களா இன்னைக்கு வந்து அவங்க வீட்டிலேயே வந்து ஒரு டிஃபன் கடை. ஸோ வந்து டிஃபன் கடை பார்த்தீங்கன்னா அந்த டிஃபன் கடைக்கு தேவையான ஐட்டங்கள் அனைத்துமே நம்ம வாங்கி கொடுத்துக்கிறோம். Grinder, mixie, cooker, stove, gas, cylinder, அப்புறமா 10 பாத்திரங்கள், கடாயி, இட்லி குண்டா என்று பல பொருள்கள் வாங்கி நம்ம கொடுத்துக்கிறோம். மளிகை பொருளும் வாங்கி கொடுத்து இருக்கிறோம். மளிகை பொருள் கொடுத்து பால் காசி இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். இதை வச்சு அவங்க வந்து 10 ரூபாய் சம்பாதிச்சு அவங்க குடும்பம் நல்லா நல்லா இருக்கணும். ராஜீவ்காந்தி நல்லா நல்லா இருக்கணும், நல்லா வாழணும் ராஜீவ்காந்தி. என்னம்மா ராஜீவ்காந்தி, ஓகேயா? ஒரு ஸ்டூல் எடுங்க. இந்த உக்கா ஸ்டூல் எடுங்க. டிஃபனு கடை தேவையான அனைத்து அம்மா, அந்த பிளாஸ்டிக் பைட் எடுங்களேன். தண்ணி ஊற்றி பிளாஸ்டிக் பைட் எடுங்களேன். பிளாஸ்டிக் பைட் எடுங்களேன். எடுங்க. வாங்க அம்மா. கூட யாரும் இல்லையா உங்க கூட? ஆ
அதே ஒன்று.
சரிம்மா, நான் அந்த இது எடுமா, பிளாஸ்டிக் பெட்டி எடுமா. நீ வா. ஆ, பைட் எடுங்க, வைங்க. ஊத்து. அது அப்படியே.
இங்கே வச்சுட்டுமா?
இங்கே வை எல்லாத்தையும். அம்மா, உங்க ஸ்டவ்